Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். விநாயகர் பற்றிய சில தகவல்கள் தான் பார்க்குறோம். அதாவது விநாயகர் சதுர்த்தி அல்லது பிள்ளையார் சதுர்த்தி என்பது விநாயகர் பிறந்த நாளாக கொண்டாடப்படும் முக்கிய ஒரு ஹிந்து திருவிழா அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து எப்போ வந்து நம்ம இது வந்து கொண்டாடுறோம் பார்த்திங்கன்னா, ஆவணி மாதம் சுக்லபக்க சதுர்த்தி திதியில் கொண்டாடப்படுகிறது. அதாவது ஆகஸ்ட்டு செப்டம்பர் மாதங்களில் வந்து நம்ம இது கொண்டாடுறோம். இது விநாயகர் சதுர்த்தி நம்ம கொண்டாடுற மூலமாக நமக்கு என்ன பலன் கிடைக்கிதுன்னு பார்த்திங்கன்னா, தடைகள் நீங்கும். விக்னேஸ்வரரை வந்து முதலில் வழிபடுவது வந்து நம்ம கணபதி தான் வந்து நம்ம முக்கியமாக எல்லாத்துலேயுமே வந்து மெயினாக கொண்டாடுறோம். அப்புறம் இப்போ எப்படி இது செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீடுகளிலும் தெருக்களிலும் வந்து அவங்கவுங்களால முடிஞ்சது சிம்பிளாக எப்படி செய்ய முடியுமோ அந்த மாதிரி செய்கிறோம். இவருக்கு வந்து பதினாறு வகை பூஜை பொருட்களால் நம்ம வந்து அபிஷேகம்லாம் செஞ்சு, அதுக்கப்புறம் அருகம்புல், கொய்யாப்பழம், மோதகம், கடலை, எலுமிச்சைப்பழம், இது மாதிரி நமக்கு என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் வந்து நிவேதனமாக வச்சு நம்ம வந்து செய்கிறோம். ஓம் கணபதியே நம அப்படின்னு சொல்லி நம்ம அவருடைய விநாயகர் அகவல் பாடல்கள்லாம் பாடி வந்து நம்ம இது வந்து சிறப்பாக செய்யலாம். புதிய தொடக்கங்கள், நம்ம புதுசாக லைஃப்பில் வந்து கல்வி, அறிவு, வியாபாரம், குடும்ப நல்லிணக்கம் போன்ற நல்ல செயல்கள்லாம் செய்யும்போது வந்து விநாயகரை வழிபட்டு செய்யும்போது நமக்கு வந்து கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இது எப்படி நிறைவு செய்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பூஜைலாம் செய்த பிறகு வந்து நிவேதனம்லாம் வச்சு படைத்த பிறகு விநாயகர் சிலையை வந்து நம்ம வந்து ஆற்றுலையோ இல்லை வந்து குளத்துலையோ இல்லை வந்து கடல்லையோ வந்து கரைச்சி அதை வந்து பூஜையை வந்து சிறப்பு செய்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா, சிலவங்க மூணு நாட்கள் ஐந்து நாட்கள் அப்படின்லாம் வச்சு வந்து பூஜை பண்ணி அதுக்கப்புறமா வந்து விநாயகரை வந்து தரையில் கரை தண்ணியில் கரைச்சி விடுவாங்க. இதுக்குமே சில ஐதீகமெல்லாம் இருக்குது. அதாவது விநாயகர் வந்து மண்ணிலிருந்து உருவாகினார். அதனால் அவர் வந்து திரும்ப மண்ணிலேயே ஐக்கியமாகிறார். வந்து உடல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிரந்தரம் இல்லை, ஆத்மா மட்டுமே நிரந்தரமானது அப்படிங்கிற கான்செப்டில் தான் வந்து நம்ம விநாயகரை வந்து கடலில் கரைக்கிறோம். இது வந்து எனக்கு தெரிந்த தகவல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.